இந்த ஸ்கூல் எல்லாம் இருக்குல்ல, இந்த ஸ்கூல்ல வந்து யாராவது கிளாஸ்ல தப்பு பண்ணா ஆசிரியர் வந்து சொல்லுவாங்க, நானா கண்டுபிடிக்க முதல் நீங்க கையை உயர்த்துறீங்க, அடி வந்து கம்மியா இருக்கும் அப்படின்னு. ஸோ அப்ப தப்பு பண்ணவங்க வந்து நான் தான் டீச்சர் அப்படின்ற மாதிரி கையை வந்து உயர்த்துவாங்க. ஸோ அப்படித்தான் விஷால் வந்து இப்போ ஒரு விடயம் லைவ்ல வந்து பண்ணி கொண்டிருக்கார் Soundariya கிட்ட. அதுல மாட்டுப்பட்டது விஷால் மட்டும் இல்ல, முக்கியமா Soundariya. Soundariyaவோட அந்த உண்மையான குரல் எத்தனை பேர் இதை நோட் பண்ணீங்க அப்படின்னு தெரியல. இப்ப வீடியோக்கள் வைரல் ஆகுது. ஒரு பத்து நிமிட கான்வர்சேஷன். அந்த பத்து நிமிஷமும் ஆரம்பத்துல முதல் ஒரு நிமிடம் Soundariyaவோட குரலை உற்று பாருங்க. பா, என்ன ஒரு நடிப்பு! மக்களை, நீங்க அதை பார்த்துட்டு உங்களுக்கு எத்தனை பேருக்கு அது தோணுச்சு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அதை பற்றி பார்க்கலாம். அடுத்தது வந்து நாளைக்கு Soundariyaவோட ஃபேமிலி வந்து முத்துக்குமரன் அவர்களிடம் சில கேள்விகள் கேட்டதாகவும் அந்த முரண்பாடு அப்படின்றபடியும் ஜாக்லின் அவர்கள் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி வச்சு செய்ததாகவும் தகவல். அதை பற்றி எனக்கு கிடைச்ச சில தகவல்களை இந்த வீடியோல பார்க்கலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா Soundariya விஷால் அவங்க வந்து லைவ்ல பேசிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாமே பக்கா ஃபேக்கு தான், ஒன்றுக்குமே ஒரு ஃபீலிங் இல்லை. ராணஃபன்றதும் பக்கா ஃபேக்கு, அதே போல Soundariyaன்றதும் பக்கா ஃபேக்கு, பக்கா டுபாக்கூர், சரிங்களா? வெளியில Soundariya பதினேழு லட்சமும் ராணஃப் இருபத்தஞ்சு லட்சத்துக்கிட்ட பிஆர் டீம் கொடுத்து போட்டு அந்த நம்பிக்கையில டாப் த்ரீக்குள்ள போயிடலாம், ஃபைனல் அடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி கனவுல இருக்கானுங்க. ஆனால் அவங்க டாப் த்ரீக்குள்ள கூட வரமாட்டாங்க. சரி, அப்படியே இருக்கக்குள்ள இந்த Soundariyaவுக்கு வந்து ராயனோட குடும்பம் வந்து அதை பத்தி இது ஒரு ஃபேக்கு, இது டுபாக்கூரு, இதுக்கு பக்கத்துல நிக்காதடா, உன்னோட ஃபியூச்சர் நல்லா இருக்காது, விலகிடு தம்பி மகனே அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா சொல்லிட்டு போட்டு போயிருக்காங்க போல இருக்கு. அவங்களோட அம்மா சொல்லியிருக்காங்க, நீ Soundariyaவோட பழகுறது சரியில்லை, விட்டுருப்பா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க போல இருக்கு. நல்லது நல்லது, அதான் நம்மளும் சொன்னோம். நம்ம மட்டுமில்ல பல பேர் ராயனுக்கு சொல்றது என்ன அப்படின்னா, நீ வந்து எப்ப நீ அந்த கோவா கேங்குள்ள போனியோ அதோட நீ நாசமா போயிட்ட. நீ இண்டிவிஜுவலா இருந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு ஹரிசலியான போல உன்னோட ஒரு பேர் ஒன்று வந்திருக்கும், வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்த ஒரு நபர் அப்படின்ற மாதிரி. பட் எப்ப Soundariya அப்புறம் ஜாக்லின் அந்த கோவா கேங்கோட இவர் வந்து கூட்டா இருந்தாரோ அப்பவே வந்து இவருடைய பேர் வந்து கெட்டு போச்சு, சரிங்களா? ஸோ அப்போ அவர் அம்மாவா இருந்து நல்ல அட்வைஸ் தான் கொடுத்தாங்க, அதுல தப்பே இல்லை. அப்ப அதுக்கப்புறம் இவர் வந்து இந்த Soundariyaவை அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாரு. ஜாக்லின் அவங்கள அவாய்ட் பண்ண முடியாம இருக்கேன், அவங்க போய் பேசக்குள்ள நீ வராத அப்படின்னு அவரால் சொல்ல முடியல. ஸோ இது வந்து Soundariyaவுக்கு புரிஞ்சுட்டு, அப்பா சாமி ஏதாவது புரிஞ்சுதே, அந்த மக்கள்லாம் புரியும் மக்களே, புரியாத மாதிரி நடிக்கிறதா ராணஃப போல. சரி, அப்ப இப்போ வந்து விஷால் கிட்ட அதுக்கு முதல் ஜெஃப்ரி கிட்ட போய் சொல்லி கொண்டு வந்தாங்க, அதுக்கப்புறம் ஜாக்லின்டையும் போய் சொன்னாங்க, அதுக்கப்புறம் தீபக் அவர்கள்டையும் போய் சொன்னாங்க, இப்போ விஷால் கிட்டையும் போய் சொல்லி கொண்டிருக்காங்க. இங்க வந்து ரெண்டு பேரும் மாட்டுப்பட்டாங்க, விஷாலும் Soundariyaவும். இதுல விஷால் வந்து ஃபர்ஸ்ட் சொல்றாரு என்ன அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் நினைக்காத, நான் கூட ஆரம்பத்துல உன்னை பத்தி தப்பா நினைச்சிட்டேன் அப்படின்னு இவர் சொல்வார்ல, Soundariya தொடர்றது சரியில்லை, தொடர இடம் சரியில்லை அப்படின்ற மாதிரி அதை வந்து அப்படியே போட்டு உடைக்கிறார். ஏன் போட்டு உடைச்சாருன்னா தெரியும், நாளைக்கு நாளன்னைக்கு மெடிக்கல் ரூமுக்குள்ள தகவல் வந்துட்டான்னு தெரியல, இல்ல இவங்களுடைய விஷாலோட அப்பா அம்மா வந்து சொல்லியிருப்பாங்க, டேய் நீ இப்படி பேசுனது வெளியில தப்பா போச்சுடா, மன்னிப்பு கேட்டுறா அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. மாயாபிள்ள வந்து இப்பயே வந்து போட்டு உடைச்சிட்டாரு, நான் வந்து இப்படி உன்னை பற்றி சொல்லியிருக்கேன், தெரியாம பண்ணிட்டேன், நான் கூட உன்னை தப்பா நினைச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி. இதுதான் முந்திக்கிறது. அவங்க வச்சு செய்யும் முதல் தம்ம நம்ம வந்து அப்படியே என்ன சொல்லுவாங்கல்ல, அப்புறம் ஆகிறதா அப்படின்ற மாதிரி அப்படி வந்து ஆயிட்டார். சரிங்களா? ஸோ அப்போ அதுக்கு அந்த அம்மா பெருசாக ரியாக்ட் பண்ணல. அதுக்கப்புறம் அந்த கான்வர்சேஷன் நடக்கக்குள்ள ஆரம்பத்துல இருந்து பார்த்தீங்கன்னா Soundariyaவோட குரலை நல்லா பாருங்க மக்களே, இனிமையா இருக்கு. இந்த கரகுர குரல் வரவே இல்லை. ஒரு நிமிடம் நான் பார்க்குறேன், அவங்களும் ஃபர்ஸ்ட் ஒரு நாற்பது செகண்ட் பேசி போட்டு அதுக்கப்புறம் தான் ஆஹா இது நம்மளோட குரல் இல்லையே, அதுக்கப்புறம் அப்படியே கரக் கரக்கன்னு முயற்சி செய்யறாங்க. எக்ஸாக்ட்லி ஒரு நிமிடம் இருபத்தி ரெண்டு செகண்டுக்கு அப்புறம் அந்த பத்து நிமிட கான்வர்சேஷன்ல ஒரு நிமிடம் இருபத்தி ரெண்டு செகண்டுக்கு அப்புறம் தான் அவங்களுடைய அந்த கரக்கரக்குள்ள அவங்களால வெளியில கொண்டு வர முடிஞ்சுது. இது வந்து தேர்ட் டைம். செகண்டா வந்து எங்க நடந்துச்சுன்னா அந்த கடந்து வந்த பாதைகள்ல வர்ஷினி அவர்கள்ட்ட மாட்டுப்பட்டிருப்பாங்க. இப்ப நீங்க வந்து உங்களுடைய ஸ்டோரியில சொல்லிக்குள்ள நீங்க வந்து அந்த கரக்கர குரல்லையே சொல்லியிருக்கலாமே, ஏன் நல்ல குரல்ல சொன்னீங்க அப்படின்னீங்க. அப்ப உடனே வந்து Soundariyaவால அந்த உண்மையா அந்த கரக்கர குரலை எடுக்க முடியல. இது மட்டும் இல்லாம இன்னொரு டைம் வந்து ஜாக்லினோட பேசக்குள்ளையும் டக்குன்னு நல்ல குரல் வந்திருக்கும், அந்த கரக்கர குரலை உங்களால் எடுக்க முடியல. ஸோ இப்படி எத்தனை பித்தலாட்டம் Soundariya. ஆ வெளியில பிஆர் டீமுக்கு பதினேழு லட்சம், குரல் விடியம் பொய், உங்களுக்கு யாருமே புல்லிங் பண்ணல, நீங்க தான் புல்லிங் பண்ணீங்க, பெரிய பணக்காரி, ஆனா ஏவில மிடில் கிளாஸ்ன்னு வேற ஒரு பொய், ஏம்மா இந்த பித்தலாட்டம்? ஐயோ கடவுளே. இது ஒரு பக்கம் மக்களே. அடுத்தது நாளைக்கு வந்து வர்ற குடும்பங்கள், சரிங்களா? நாளைக்கு வர்ற குடும்பங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா Soundariyaவோட குடும்பம் அதான் ஃபர்ஸ்ட் வருது போல இருக்கு. ரெண்டாவது அன்ஷிதாவோட, மூணாவது ராணஃபோட, நாலாவது பவித்ராவோட. இதுல வந்து பாத்தீங்கன்னா Soundariya சைட்ல இருந்து அப்பாவும் அம்மாவும், அன்ஷிதா சைட்ல இருந்து அம்மாவும் தம்பியும் பிரதரும், ராணஃபோட சைட்ல இருந்து அம்மா பிரதர் ஃப்ரெண்டு, சரிங்களா? அப்புறம் பவித்ரா சைட்ல இருந்து அம்மாவும் அக்காவோ ஃப்ரெண்டோ யாரோ, சரிங்களா? நாலு குடும்பம் தான் வருது. அதுல நான் பவித்ராவோட குடும்பத்துக்கு வெயிட்டிங், மீதி எல்லாம் பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஓகே, அப்படி இருக்கக்குள்ள இவங்க சம்பந்தமா ஒரு தகவல் என்ன அப்படின்னா, ஜாக்லின் அப்புறம் ராயன் ஜெஃப்ரி இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி இவங்க வச்சு செஞ்சிருக்காங்களாம் அப்படின்ற மாதிரி. அடுத்தது முத்துக்குமரன் அவர்களை பற்றியும் இவங்க நக்கல் அடிச்சிருக்காங்களாம் அப்படின்ற மாதிரி தகவல். யாரு? Soundariyaவோட சைட்ல இருந்து வந்தவங்க. என்னங்கடா டே அப்படின்னு தான் இருக்கு. இவனுங்க வேற ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய ஹிண்ட் வந்து Soundariyaவுக்கு கொடுத்துருக்கான். சரிங்களா? ஸோ ஷோ முடிய இன்னொரு மூணு வீக் இருக்கு. மக்கள் எப்பயோ முடிவு பண்ணிட்டாங்க முத்து தான் வின்னர்னு. ஸோ Soundariyaவுக்கு டாப் த்ரீக்குள்ள வரக்கூட தகுதியே இல்லை. அப்படி Soundariya டாப் த்ரீக்குள்ள வந்தா இந்த பிக் பாஸ் மேடைக்கு அது ஒரு பெரியதொரு அவமானம், பெரியதொரு இழுக்கு. அதை வந்து பிக் பாஸ் டீம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நம்ம நம்புறோம். ஸோ எதுக்கு இந்த ஹிண்டெல்லாம் வெளியில அனுப்பி விட வேண்டியதானே? இவ்வளவு நாள் இருந்ததே பெரிய ஒரு அநியாயம். Soundariya போன்ற நபரெல்லாம் இவ்வளவு நாள் இந்த ஷோக்குள்ள எதுவுமே பண்ணாம பிஆர் டீமோட அந்த காசு, paid bots, call centre bots இதெல்லாம் வச்சு உள்ளுக்குள்ள இருந்தது பெரிய அவமானம். தமிழ் பிக் பாஸுக்கும் சரி, தமிழ் மக்களுக்கும் சரி. இது மக்கள் நடத்துற ஷோல இப்படிப்பட்ட ஒரு நபர் இவ்வளவு காலம் நின்னதே வந்து பெரியதொரு அவமானம். எந்தவித திறமையும் இல்லாம, எந்தவித உழைப்புமே இல்லாம, விதி மீறல்கள், ரவுடித்தனம், எச்சத்தனம், பொறுக்கித்தனம் அப்படின்னு இவன் இப்ப குரல் கூட போய். ஸோ அப்ப இப்படியான நபர் வந்து இவ்வளவு நாட்கள், கிட்டத்தட்ட எண்பதாவது நாள் ஆக போது, இவ்வளவு நாட்கள் இந்த ஷோல இருந்தது பெரிய அவமானம். இதுக்கு மேலையும் டொஃபையெல்லாம் வேணாம், நினைச்சு பார்க்க முடியல. இந்த ஏதோ ஒரு படம் இருக்குல்ல, வசூல் ராஜா எம்பிபிஎஸ். அப்ப பிரகாஷ்ராஜ் சொல்லுவாரு, ரவுடிகள் எல்லாம் டாக்டர் ஆயிட்டா எப்படி இருக்கும், பாசை எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அப்படிதான். சரி, அப்ப இனி வர்ற சீசன்ல ஒரு அஞ்சு பணக்காரங்கள் உள்ளுக்கு விட்டீங்கன்னா வெளியில பதினேழு லட்சம் இருபது லட்சத்தை கொடுத்தா அவனுங்க தான் டாப் ஃபைவ். சரிங்களா? என்ன மக்களே, ஒரு நாளைக்கு குறைஞ்சது எண்பதாயிரம் ரூபாய் சம்பளம் குறைஞ்சது. பாலாஜி முருகதாஸ் அவர்கள் சீசன் ஃபோர்க்கே போ பிக் பாஸ்ல போய்க்க அவருக்கு ஒரு நாள் சம்பளம் எழுபதாயிரம். இது அவரே சொல்லியிருந்தார். சரியா? அப்ப நாலு வருஷத்துக்கு முதலே எழுபதாயிரம் தெரியாத முகம் பாலாஜி முருகதாஸுக்கு அப்படின்னா இங்கெல்லாம் எப்படி இருக்கும்? குறைஞ்சது ஒரு நாள் சம்பளம் எண்பதாயிரம். அப்ப இப்ப கணக்கு போட்டு பாருங்க, இவங்க பதினேழு லட்சம் பிஆருக்கு கொடுக்கலாம் ஜஸ்ட் லைக் that. இவங்க இப்ப எப்படியோ வின் பண்றாங்களோ இல்லையோ, அந்த காசை இவங்க எடுத்துருவாங்க. வெளியில வந்தோடனே இவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், யூடியூப் இன்டர்வியூக்களுக்கு நிறைய சேனல் கொட்டி கொடுக்கும். ஆ ஐயோ ஐயோ, இதனால பாதிக்கப்படுறது யாரு? முத்துவை போல, பிரதீப்பை போல இப்படி பணம் இல்லாம பிக் பாஸுக்குள்ள போறவங்க, திறமையை நம்பி போறவங்க தான் பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா அவங்களோட இடத்தை தான் இவங்க பிடிச்சு வச்சிருக்காங்க. அதனாலதான் ஆனந்தி அவர்கள் வெளியில வந்ததுக்கு அப்புறம் இந்த பிஆர் அக்கா Soundariyaவோட பேரை கூட அவங்க சொல்ல விரும்பல. ஸோ ஓகே மக்களே, இதுதான் நாளைக்கு அப்டேட்டு. பார்ப்போம், மறக்காம லைவ் பாருங்க, நிறைய தகவல் கிடைக்கும். உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.